அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். இன்றும் மிக முக்கியமான காணொளியோடு இணைந்திருக்கிறோம். எங்களுடைய வேதிகா ரிப்போர்ட் சேனலுக்கு புதிதாக வருகின்ற அன்பு உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடனும் மிகவும் சுருக்கமாகவும் உங்களால் அறியக்கூடியதாக இருக்கும். இலங்கையினுடைய பத்திரிகைகள், இணையதளங்கள், இலங்கையினுடைய ஊடகங்களை எடுத்துக்கொண்டால் நாளுக்கு நாள் இலங்கையில் வெளிவரும் செய்திகள் மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக தமிழர் பகுதியில், வடகிழக்கில் இருக்கின்ற தமிழர் பகுதிகளில் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழினம் தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறதா என்று கேள்வி எழும்பி வருகிறது. இவ்வாறுதான் அந்த நிலையில்தான் தற்போது வடகிழக்கு பகுதிகளில் தமிழர்களுடைய நிலைமை காணப்படுகிறது. 2009ஆம் ஆண்டிற்கு முன்பு காணப்பட்ட வடகிழக்கு 2009ஆம் ஆண்டிற்கு பின்பு எவ்வாறு மாற்றமடைந்தது தொடர்பாக பல்வேறு பல்வேறு நபர்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். இந்த போதைப் பொருள் 2009ஆம் ஆண்டிற்கு முன்பு வடகிழக்கு பகுதிகளில் தமிழர்களுக்கு அதிகமானவர்களுக்கு போதைப் பொருள் என்றாலே என்னவென்று தெரிந்திருக்காது. போதைப் பொருளின் வரத்து வடகிழக்கு பகுதிகளில் இல்லை. அவ்வாறு போதைப் பொருளை கொண்டு வருபவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு அன்றே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும். தற்போது 2009ஆம் ஆண்டிற்கு பின்பு இந்த வடகிழக்கு பகுதிகளில் வெளிவருகின்ற செய்திகளை ஊடகங்களூடாக நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். தினமும் நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்கிறீர்கள். இன்று இந்த வடகிழக்கினுடைய நிலைமை எந்த நிலையில் காணப்படுகிறது? போதைக்கு அடிமையானவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், தற்கொலை செய்கிறார்கள். போதைப் பொருள் வாங்குவதற்கு பணம் தரவில்லை என்று சொல்லி பல்வேறு கொலைகளை செய்கிறார்கள். போதைக்கு அடிமையாகி மனநிலை பாதிக்கப்பட்டு திரிகிறார்கள். இவ்வாறான ஒரு சம்பவம் தான் சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் ஆணல்ல பெண் ஒருவர், யுவதி ஒருவர், போதைக்கு அடிமையாகிய யுவதி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து நேற்று உயிர் மாய்த்திருக்கிறார். ஐயனார் கோவிலடி நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதியே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உயிரிழந்த யுவதியும் அவரது காதலனும் போதைக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் கடந்த 15ஆம் திகதி தனக்கு தானே தீ வைத்து உயிர் மாய்க்க முயற்சித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன்போது தீயை அணைத்த காதலன் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்திருக்கிறார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி குறித்த யுவதி நேற்றைய தினம் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சிகளை சாவகச்சேரி போலீசார் நெறிப்படுத்தி இருப்பதான செய்தி வெளியாகியிருக்கிறது. ஆகவே வடகிழக்கு பகுதிகளில் யாழ் மாவட்டத்தில் போதைப் பொருள் பாவனை அதிகரித்து வருகிறது.
இந்த போதைப் பொருள் பாவனை தமிழர்களுடைய பிரதேசத்தில் எவ்வாறான நிலையில் காணப்படுகிறது என்பதற்கு இந்த காணொளி ஒரு சாட்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு யுவதி போதைக்கு அடிமையாகி இருக்கிறார். போதைப் பொருள் பழக்கத்தால், போதை பாவனையால் இந்த யுவதி என்ன செய்வதென்று தெரியாமல் தனக்குத்தானே தீ வைத்திருக்கிறார். போதைப் பொருள் பாவனையால் தனக்குத்தானே தீ மூட்டக்கூடிய மனநிலைக்கு இந்த யுவதி தள்ளப்பட்டிருக்கிறார். ஆகவே ஒரு போதைப் பொருளை பாவிப்பதால் அவர்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு மாற்றப்படும் என்பதனை இந்த காணொலியூடாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன், அவருடைய காதலனும் போதைக்கு அடிமையாகி இருக்கும் ஒரு நபர் என்று தெரிவிக்கப்படுகிறது. பெரும்பாலும் இந்த காதலனால் தான் இந்த யுவதி போதைக்கு அடிமையாக்கப்பட்டிருப்பார் என்று சந்தேகம் எழுகிறது. ஆகவே தனக்கு தானே தீமூட்டிய இந்த யுவதியை அவருடைய காதலன் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பித்த போதும் நேற்றைய தினம் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். குறிப்பாக வடகிழக்கு பகுதிகளில் போதைப் பொருளின் தாக்கம், போதைப் பொருட்கள் தற்போது சிறுவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் மத்தியில் மிக வேகமாக பரவி வருகிறது. இளைஞர்களை மட்டுமின்றி யுவதிகளையும் தற்போது ஆட்கொண்டிருக்கிறது. தமிழர் பகுதிகளில் யுவதிகளும் தற்போது அதிகமானவர்கள், அதிகமான பெண்களும் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்பது மாற்று கருத்தில்லை. 2009ஆம் ஆண்டிற்கு முன்பு எங்களுடைய தமிழ் சமூகம், வடகிழக்கு தமிழர்கள் எப்படி கலாச்சாரத்தோடும் ஒழுக்கத்தோடும் போதைக்கு அடிமையாகாமல் வாழ்ந்தார்களோ, அதே போன்ற ஒரு வாழ்க்கையை 2009ஆம் ஆண்டிற்கு பின்பும் வாழ தவறிவிட்டார்கள். இந்த போதைப் பொருட்களின் பழக்கத்தால், இந்த போதைப் பொருட்களை வடகிழக்கு பகுதிக்கு கொண்டு வருவதால் இன்று தமிழ் சமூகமே தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.